வணக்கம். மற்றும் ஒரு அடையாள பொக்கிச நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். ஹம்பி அல்லது ஹம்பை என்று சொல்லப்படும் நினைவு சின்னம் ஒரு குழு என்றே சொல்லப்படுகின்றது. இது இந்தியாவின் கிழக்கு மத்திய கர்நாடகாவில் விஜயநகர மாவட்டத்தில் உள்ள ஹம்பி நகரத்தில் அமைந்து காணப்படுகின்றது. இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம் என்றும் சொல்லப்படுகின்றது. ஹம்பி விஜயநகர பேரரசுக்கு முந்தியது மற்றும் ராமாயணம் மற்றும் இந்து மதத்துடன் தொடர்புடையதாக கூறப்பட்டும் இருக்கின்றது. இது பம்பாதேவி தீர்த்த சேஸ்திரம் என்றும் கூறப்படுகின்றது. இது விருபாஷ கோவில் ஆதிசங்கருடன் இணைக்கப்பட்டதாகவும் பின்பு பழைய நகரத்துடன் சேர்ந்த பல்வேறு நினைவு சின்னங்களை குறிக்கும் ஒரு இடங்களின் மையமாக கூறப்படுகின்றது. இப்படி பலவாறான அடையாளங்கள் பொருந்திய இடத்தை பற்றிதான் இன்றைய அடையாள பொக்கிஷத்தில் பார்வையிடப் போகின்றோம். ஹம்பி 1336 முதல் 1565 வரை விஜயநகரம் என அழைக்கப்பட்டது. இந்த விஜயநகர பேரரசின் தலைநகராக இருந்தது. இது கைவிடப்பட்டு இது ஒரு கோட்டை நகரமாக இருந்தது. பாரசீக மற்றும் ஐரோப்பிய பயணிகள், குறிப்பாக போர்த்துகீசர்கள் கைவிட்டு சென்ற நாளகமாக கூறப்படுகின்றது. ஹம்பி துங்கபத்ரா நதிக்கு அருகில் ஒரு வளமான, செல்வந்த மற்றும் பிரம்மாண்டமான நகரமாக இருந்தது. ஏராளமான கோயில்கள், பண்ணைகள் மற்றும் வணிக சந்தைகளை கொண்டிருந்தது என்று கூறப்படுகின்றது. 1500 வாக்கில் பெய்ஜிங்குக்கு பிறகு ஹம்பிங் விஜயநகரம் உலகின் இரண்டாவது பெரிய நகரமாக மதிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. மேலும் இந்த நகரத்தில் இந்தியாவின் பணக்கார நகரமாக இருக்கலாம். போர்சியா மற்றும் போர்ச்சுகலில் இருந்து வணிகர்களை ஈர்த்தது. விஜயநகர பேரரசு முஸ்லிம் சுல்தானிகளின் கூட்டணியால் தோற்கடிக்கப்பட்டது. அதன் தலைநகரம் 1565 முஸ்லிம் படைகளால் கைப்பற்றப்பட்டு சூறையாடப்பட்டு அழிக்கப்பட்டது. பின்பு ஹம்பி இடிபாடுகளாக இருந்தது. கர்நாடகாவில் சமகால நகரமாக ஹம்பிக்கு அருகில் 13 கிலோமீட்டர் தொலைவில் ஹொசபட் நகரத்துடன் அமைந்துள்ள ஹம்பியின் இடிபாடுகள் 4100 ஹெக்டேயர் பரப்பளவில் பரவியுள்ளது. இது மேலும் தென்னிந்தியாவில் கடைசி பெரிய இந்து ராஜ்யத்தின் 1600க்கும் மேற்பட்ட எஞ்சியிருக்கும் எச்சங்களை கொண்ட கடுமையான பிரம்மாண்டமான தளம் என்று யுனெஸ்கோவால் விவரிக்கப்பட்டும் இருக்கின்றது. இதில் கோட்டைகள், ஆற்றங்கரை அம்சங்கள், அரசு மற்றும் புனித வளாகங்கள், கோயில்கள், கோவில்களில் தூண்கள், மண்டபங்கள், நினைவு சின்னங்கள், கட்டமைப்பு, நீர் கட்டமைப்பு மற்றும் பிற அடங்குகின்றதாக சொல்லப்படுகின்றது. இந்த பெயர் துங்கபத்ரா நதியின் பழைய பெயராக கூறப்படுகின்றது. எனவே ஹம்பி என்ற பெயர் கன்னட பெயராக ஹேம்பேவின் ஆங்கில பகுதியாக சொல்லப்படுகின்றது. ஹம்பி மத்திய கர்நாடகாவில் கிழக்கு பகுதியில் ஆந்திர பிரதேச மாநில எல்லைக்கு அருகில் துங்கபத்ரா நதிக்கரையில் அமைந்து காணப்படுகின்றது. இந்து இறையியல் பார்வதி தெய்வத்தின் மற்றும் ஒரு பெயரான பம்பாவிலிருந்து புறப்பட்டதாகவும் புராணங்களின்படி கன்னி பார்வதி சிவனின் முந்தைய மனைவி சதியின் மறுபுறவி தனிமையான துறவி சிவனை மணக்க முடிவு செய்கின்றாள். அவனுடைய பெற்றோர் அவளுடைய விருப்பத்தை அறிந்து அவளை ஊக்குவிக்கவில்லை. ஆனால் அவள் அவளுடைய விருப்பத்தை தொடர்கின்றாள். சிவன் யோக தியானத்தில் தொலைந்து போகின்றான். உலகத்தை மறந்து விடுகின்றான். பார்வதி அவனை எழுப்பி அவனது கவனத்தை பெற கடவுளிடம் உதவி கேட்கின்றான். இந்திரன் காமதேவனை தியானத்திலிருந்து எழுப்ப அனுப்புகின்றார். காமன் சிவனை அடைய ஆசையின் அம்பை எய்கின்றான். சிவன் தனது நெற்றியில் தனது மூன்றாவது கண்ணை திறந்து காமனை எரித்து சாம்பலாக்குகின்றான். பார்வதியும் சிவனையும் வெல்லும் தன் நம்பிக்கையோ அல்லது உறுதியோ இழக்கவில்லை. அவள் அவரை போலவே வாழத் தொடங்குகின்றாள். அதே செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றாள். துறவு, யோகி மற்றும் தபஸ்யா அவனை எழுப்பி அவனது ஆர்வத்தை ஈர்க்கின்றாள். சிவன் மாறுவேடத்தில் பார்வதியை சந்தி அவளை ஊக்கப்படுத்த முயற்சிக்கின்றான். சிவனின் பலவீனங்கள் மற்றும் ஆளுமை பிரச்சனைகளை சொல்கின்றான். பார்வதி கேட்க மறுத்து அவளுடைய உறுதியை வலியுறுத்துகின்றாள். சிவன் இறுதியாக அவளை ஏற்றுக்கொள்கின்றான். அவர்கள் திருமணம் செய்து கொள்கின்றார்கள். சிவன் மற்றும் பார்வதியின் திருமணத்துக்கு பிறகு காமா பின்னர் மீண்டும் உயிர்க்கப்பட்டார். ஸ்தவபுராணத்தின்படி பார்வதி துறவி சிவனை மீண்டும் இல்லற வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்காக இப்போது ஹம்பியின் ஒரு பகுதியாக இருக்கும் ஹேமகூடமலையில் தனது துறவி யோகி வாழ்க்கை முறையை பின்பற்றினாள் என்று சொல்லப்படுகின்றது. சிவன் பம்பாபதி என்று அழைக்கப்படுகின்றார். பம்பாவதியின் கணவர் என்று பொருள்படுகின்றது. ஹேமகூடமலைக்கு அருகில் நதி பம்பா நதி என்று அறியப்பட்டது. பம்பா என்ற சமஸ்கிருத வார்த்தை ஹம்பா என்று கன்னட வார்த்தையாக மாறியது. மேலும் பார்வதி சிவனை தேடி சென்ற இடம் ஹம்பி அல்லது ஹம்பி என்று அறியப்படுகின்றது. இந்த இடம் பம்பசேஸ்திரம் என்று அழைக்கப்படும் ஆரம்ப இடைக்கால யாத்திரை தலமாக இருந்தது. இதன் புகழ் இந்து இதிகாசமான ராமாயணத்தின் கிஷ்கிந்தா அத்தியாயங்களிலிருந்து வந்ததாக சொல்லப்படுகின்றது. இங்கு ராமரும் லட்சுமணரும் கடத்தப்பட்டு சீதையை தேடி ஹனுமான், சுக்ரீவன் மற்றும் குரங்கு படையை சந்திக்கின்றார்கள். கம்பி பகுதி காவியத்தில் விவரிக்கப்பட்டுள்ள இடத்துடன் பல நெருங்கிய ஒற்றுமைகளை கொண்டுள்ளது. பிராந்திய பாரம்பரிய ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த இடம் யாத்ரீகர்களை ஈர்க்கின்றது என்று நம்புகின்றது. இது 1800களில் கர்னல் கோலின் மெக்சின் என்று பொறியியலாளர் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டது. பெல்லாரி மாவட்டத்தில் கிறிஸ்துவுக்கு முன் 269 தொடக்கம் 232 இருந்து நிற்றூர் மற்றும் உதயகோலனில் உள்ள பேரரசர் அசோகரின் பாறை கட்டளைகள். இந்த பகுதி கிறிஸ்துவுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டில் மௌரிய பேரரசின் ஒரு பகுதியாக இருந்ததாக கூறப்படுகின்றது. கிறிஸ்துவுக்கு பின் 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு பிராமி கல்வெட்டு மற்றும் ஒரு டெரகோட்டா முத்திரை ஆகியவை தள அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நகரம் பதாமி சாளுக்கியர்களின் கல்வெட்டுகளில் பம்பாபுரா என்று கூறப்பட்டும் இருக்கின்றது. இது 6ஆம் மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தைச் சேர்ந்தவையாக சொல்லப்படுகின்றது. 10ஆம் நூற்றாண்டில் இந்து மன்னர்களால் கல்யாண சாளுக்கியர்கள் ஆட்சி காலத்தில் இது மற்றும் கல்வி நடவடிக்கைகளின் மையமாக மாறியது. அவர்களின் கல்வெட்டுக்கள் மன்னர்கள் விருபாக்ஷர் கோயில்களுக்கு நில மானியங்களை வழங்கியதாக கூறப்படுகின்றது. 11 மற்றும் 13ஆம் நூற்றாண்டு வரையிலான பல கல்வெட்டுக்கள் ஹம்பி தளத்தை பற்றியவை ஹம்பா தேவிக்கு பரிசுகள் வழங்கியதாக கூறப்படுகின்றது. 12ஆம் 14ஆம் நூற்றாண்டுகள் இடையில் தென்னிந்தியாவில் ஹொய்சாள பேரரசின் இந்து மன்னர்கள் துர்கா, ஹம்பாதேவி மற்றும் சிவனுக்கு கோயில்களை கட்டியதாகவும் கிறிஸ்துவுக்கு பின் 1199 தேதியிடப்பட்ட ஒரு கல்வெட்டு தெரிவிக்கின்றது. ஹம்பி இரண்டாவது அரச இல்லமாக மாறியது. ஹொய்சாள மன்னர்களில் ஒருவர் ஹம்பேயா ஓடையா அல்லது ஹம்பேயின் ஆண்டார் என்று அழைக்கப்பட்டார். டெல்லி சுல்தானின் படைகளால் அலாவுதீன் ஹல்ஜி மற்றும் முகமது பின் துக்ளக் ஆகியோரின் படைகள் தென்னிந்தியா மீது படையெடுத்து கொள்ளையடித்தன. தெற்கு கர்நாடகாவில் உள்ள ஹொய்சாளர் பேரரசு அதன் தலைநகராக துவார சமுத்திரமும் 14ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் அலாவுதீன் ஹல்ஜியின் படைகளாலும் மீண்டும் கிறிஸ்துவுக்கு பின் 1326 முகமது பின் துக்ளக்கின் படைகளாலும் சூறையாடப்பட்டு அழிக்கப்பட்டன. விஜயநகர பேரரசு ஹம்பியை சுற்றி தனது தலைநகரை கட்டியது. அதை விஜயநகரம் என்று அழைத்தது. பேரரசின் நிறுவனர்களான முதலாம் ஹரிஹரர் மற்றும் முதலாம் புக்கா ஆகியோர் வட இந்தியாவிலிருந்து முஸ்லிம் படையெடுப்புகளை தடுக்க துங்கபத்ரா பகுதியில் நிறுவப்பட்ட ஹொய்சாள பேரரசின் படையின் தளபதிகளாக இருந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். சிலர் அவர்களது தெலுங்கு மக்கள் என்றும் ஹொய்சாள பேரரசின் வீழ்ச்சியின் போது அதன் வடக்கு பகுதிகளை கட்டுப்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. வித்யாரன் கலாஜன், வித்யாரன் விருதராந்த என்று பலவாறான விடயங்களையும் கூறப்படுகின்றது. அவர்கள் உட்கட்டமைப்பு மற்றும் கோயில்களை விரிவுபடுத்தினர். நிக்கோலஸ் கியர் மற்றும் பிற அறிஞர்களின் கூற்றுப்படி கிறிஸ்துவுக்கு பின் 1500 வாக்கில் ஹம்பி விஜயநகரம் பெய்ஜிங்க்கு பிறகு உலகின் இரண்டாவது பெரிய இடைக்கால மாநகரமாகவும் அநேகமாக இந்தியாவின் பணக்கார நகரமாகவும் இருந்தது. அதன் செல்வம் டக்கான் பகுதி, பெர்சியா மற்றும் போர்த்துகீசரின் காலனி கோவாவில் இருந்தது. 16ஆம் நூற்றாண்டின் வணிகர்களை ஈர்த்தது. விஜயநகர ஆட்சியாளர்கள் அறிவுசார் நோக்கங்கள் மற்றும் கலைகளின் முன்னேற்றங்களை வளர்த்தனர். வலுவான இராணுவத்தை பராமரித்தனர் மற்றும் அதன் வடக்கு மற்றும் கிழக்கில் சுல்தான்களுடைய பல போர்களை நடத்தினர். அவர்கள் சாலைகள், நீர்வழிகள், விவசாயம், மத கட்டடங்கள் மற்றும் பொது உட்கட்டமைப்பின் முதலீடு செய்தனர். இதில் கோட்டைகள், ஆற்றங்கரை அம்சங்கள், அரசு மற்றும் புனித வளாகங்கள், கோயில்கள், கோயில்களின் தூண் அரண்மனைகள், மண்டபங்கள் என பலவாறான நினைவு சின்னங்களை கட்டினார்கள்.
இந்த இடம் பல மதம் மற்றும் பல இனங்களை கொண்டதாக இருக்கின்றது. இதில் இந்து மற்றும் சமண நினைவுச் சின்னங்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருந்தன. இந்த கட்டடங்கள் பெரும்பாலும் தென்னிந்திய இந்து கலைகள் மற்றும் கட்டடக்கலைகளை ஐஹோல் பட்டிடக்கல் பாணியில் பின்பற்றியது. போர்த்துகீச மற்றும் பாரசீக வணிகர்கள் ஹம்பிக்கு விட்டுச் சென்ற வரலாற்று நினைவு குறிப்புகளின்படி இந்த நகரம் பெருநகர விகிதாச்சாரத்தில் இருந்தது. அவர்கள் அதை மிக அழகான நகரங்களில் ஒன்று என்று அழைத்தார்கள். வளமான மற்றும் உட்கட்டமைப்பில் முஸ்லிம் சுல்தான்களுக்கு விஜயநகர பேரரசுக்கும் இடையிலான முஸ்லிம் இந்த போர்கள் தொடங்குகின்றது. 1565ஆம் ஆண்டில் தாலிகோட்டா போரில் முஸ்லிம் சுல்தான்களின் கூட்டணி விஜயநகர பேரரசுடன் போரில் ஈடுபட்டது. அவர்கள் மன்னர் அலியாராம ராயரை கைப்பற்றி தலையை துண்டித்தனர். அதைத் தொடர்ந்து ஹம்பி மற்றும் பெருநகர விஜயநகரத்தின் உட்கட்டமைப்பு கட்டமைப்பில் பெரும் அழிவு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. பின்னர் இடிபாடுகளாக கைவிடப்பட்டது. அவை இப்போது ஹம்பியில் உள்ள நினைவுச் சின்னங்களின் குழு என்று அழைக்கப்படுகின்றது. ஹம்பி மற்றும் அதன் அருகில் உள்ள பகுதி 18ஆம் நூற்றாண்டு வரை உள்ளூர் தலைவர்கள், ஹைதராபாத் முஸ்லிம் நிஜாம்கள், மராட்டிய இந்து மன்னர்கள் மற்றும் மைசூரின் ஹைதர் அலி மற்றும் அவரது மகன் திப்பு சுல்தான் ஆகியோரின் உரிமை கோரப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய மற்றும் சண்டையிடப்பட்ட பகுதியாகவே இருக்கின்றது. 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் வரை ஹம்பி தளம் புறக்கணிக்கப்பட்டு அல்லது அலெக்சாண்டர் ஹிரீன்லாந்து 1856இல் அந்த இடத்துக்கு சென்று புகைப்படம் எடுத்தும் இருக்கின்றார்கள். 1880களின் முற்பகுதியில் வெளியிடப்பட்ட இரண்டாம் தேவராயரின் அரசவையில் இருந்த பாரசீக தூதரான அப்துல் ரசாக் சமர்கண்டி எழுதிய நினைவு குறிப்புகளின்படி இது மொழிபெயர்க்கப்பட்டும் இருக்கின்றது. இதன் தொல்பொருள் ஆய்வுத்துறையில் அதிகாரியான அலெக்சாண்டர் இன்ட்ரியா 1885இல் இந்த தளத்தின் ஆய்வை வெளியிட்டிருந்தார். விஜயநகர காலத்திலும் இதற்கு முன்பும் வரலாற்று ரீதியாகவும் தொல்பொருள் ரீதியாகவும் இந்த இடம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுகின்றது.
இது இவ்வாறு இருக்க மற்றும் ஒரு பகுதியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.